இன்றைக்கும் வழக்கம் போல் ஆடுகளுக்கு தீவனம் அறுக்கலாம்னு போயிருந்தேங்க. இன்றைக்கி சரி வேலி மசாலா அறுத்துடலான்னு சொல்லி ஏற்கனவே ஒரு பாத்தி அறுத்துருந்தோம். சரி இன்றைக்கி ஒரு பாத்தி அறுத்தலான்னு சொல்லி அறுத்தோம். இது வந்து முதல் அறுவடைங்க. வேலி மசாலா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு மேலே வளர்ந்துருந்தது. என்னை விட கொஞ்சம் உயரமாகவே இருந்தது. நல்ல உயரம்னு சொல்லலாம். வேலி மசால் நடவு முறைங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது நடவு பண்ணி தொண்ணூறு நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க அறுவடைக்கு. ஆனால் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு நாளைக்கு மேலே ஆகுதுங்க. ஏன்னா எங்களுடைய நிலப்பகுதி வந்து எப்படின்னு தெரில, குத்தகை நிலம் வந்து தென்னந்தோப்புங்கிறனால அப்படி இருக்கலாமோ என்னவோ. மூணு மாதம் வர வேண்டியது கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆயிடுச்சு முதல் அறுவடைக்கு. விதை நேர்த்திங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக சுடுதண்ணியில் ஊற வைக்கணும் அப்படின்னு சிலரும், ஒரு இரவு முழுவதும் சுடுதண்ணியில் ஊற வைக்கணுங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நான் எதுவுமே பண்ணலை. அதிகபட்சம் ஒரு விதைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெது வெதுப்பான தண்ணியில் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சேங்க. அவ்வளவுதான் ஊற வச்சதே. நான் எல்லோரும் சொன்னாங்கிறதுக்காக அதை நான் அதை பண்ணினேன். எனக்கு பொறுத்தளவுக்கு விதை அப்படிங்கிறது என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், ஊற வைக்கணுங்கிற கட்டாயம் இல்லைன்னு நினைக்கிறேன். நேரடியாகவே விதைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. முளைக்கிறது ஒரு பத்து நாளில் பதினஞ்சு நாளில் முளைக்க ஆரம்பிச்சிருது. ஒவ்வொரு அறுவடைங்கிறது வந்து நாலு மாதம் ஆயிடுது. முதல் அறுவடைங்கிறது நாலு மாதம் அதை கழித்து அறுத்தா தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. மூணாவது மாதம் தொண்ணூறு நாள்லேயே அறுவடைன்னு சொல்கிறாங்க. தொண்ணூறு நாள் அறுவடை பண்ணும்போது ரொம்ப அந்த வேலி மசாலோட இலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப இலசாக இருக்குது. ஆடுகளை சரியாக சாப்பிட்றதில்ல. கொஞ்சம் முத்துன பிறகு சாப்பிட்டா அதை விதை போ விதை விடுற பருவத்தில் அதை சாப்பிட்டா நல்லா அறுக்கும்போது நல்லா சாப்பிடுது. வச்சு நாலு மாதம் கழித்து அறுவடைங்கிறது நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். முதல் அறுவடை முடிஞ்சோடனே ஒரு நாலு நாளையோ அஞ்சு நாள்லேயோ வந்து தலைய ஆரம்பிச்சிருது. அப்போ கொஞ்சம் யூரியா போட்டால் நல்லது. வேலி மசாலா அறுத்தது போக கொஞ்சம் மசால் புல்லும் சேர்த்து அறுத்துருந்தோங்க. கொஞ்சம் சிஞ்சுவா கிராஸ் நடவு பண்ணி ஒரு எட்டு நாள் தான் ஆச்சு. சரி அது தலைய ஆரம்பிச்சிருக்குது இப்போ தான். அது எவ்வளோ நாளில் தலையுங்கிறது தெரில. தலைஞ்சால் அதுவும் ஒரு வீடியோவாக போடலாங்க. எல்லா தீவனமும் கலந்து கொடுக்கும்போது தான் கொஞ்சம் ஆடுகளுக்கு நல்லது. அடுத்த வேலி மசாலும் மசால் புல்லும் சேர்த்து ஆடுகளை கட்டிட்டோங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். மறக்காம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வந்து ஜிஞ்சுவா கரணை எவ்வளோ நாள் ஆகுது முளைக்கிறதுக்கு அப்படிங்கிறது சொல்கிறேன். எந்த தேதியில் கரணை நடப்பட்டது, முளைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆச்சு அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். மறக்காம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.